வணக்கம். இன்றைக்கி நைட்டு டின்னர் மெனு தான். அதுக்கு வந்து சுரக்காய், வெங்காயம் இதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு ஈஸியாக குருமா செஞ்சேன். தக்காளி, இஞ்சி, பூண்டு இல்லை அதனால் போடல. பூண்டு இருந்தால் பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் மிளகா, மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, அதுதான். கொஞ்சம் பன்னீர் இருந்துச்சு, அதையும் போட்டு உப்பு போட்டு குக்கரை ஆன் பண்ணிவிட்டு இது அஞ்சு விசில் விட்டேன். விட்டோன்னே நல்லா ரெடி ஆகிடுச்சி குருமா. இது வந்து ரெண்டு லிட்டர் குக்கர். நீங்கள் மூணு லிட்டர் குக்கர்லேயும் இதே மாதிரி செய்யலாம். அஞ்சு விசில் விட்டு அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிடணும். உடனே பண்ணிவிட்டு அப்படியே இதை கடைஞ்சி விட்டு எடுத்தால் நல்ல குருமா ரெடி. இது தோசைக்கு, இட்லிக்கு, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இட்லி இட்லிக்கு தான் அந்த குருமா வச்சேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே சாப்பிட்டோம். தோசைக்கு இன்னும் நல்லாயிருக்கும்.